ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அபி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து முரளியும் சுந்தரியும் செட் பண்ண ஆளுங்க வந்து இப்படி ஏமாந்துட்டியடி, உன்னை யாரடி கல்யாணம் பண்ணிப்பா அப்படி இப்படின்னு ஆத்தாள் மகளும் பேசுகிற மாதிரி செட் பண்ணி பேசிடுறாங்க. அதை பார்த்து நம்ம அபி மக்கு அபி என்ன பண்ணுது, அப்படியே ஏமாந்துருதுங்க. அதுக்கு முன்னாடி தாங்க ராகவ் மேலே இவ்வளோ பெரிய பழி வந்திருக்கு, எல்லாரும் ஆளாளுக்கு பேசுகிறாங்க, அதனால மதுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறத பற்றி கொஞ்சம் யோசிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு கடவுள்கிட்ட முடிவு பண்ணி அங்கே போகிறாங்க. ஆனால் கடவுள் சன்னதியில் வச்சே களவாணிங்க இப்படி பண்ணுதுங்க. அதை பார்த்துட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன், ராகவுக்கும் மதுவுக்கும் நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன் அப்படின்னு மங்கம்மா சபதம் மாதிரி சபதம் போட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. கீழே இருக்கிறாரு அபி. வந்தோடனே இன்னைக்கு என்னன்னு பாரு, இன்னைக்கு செம்ம சந்தோஷம் அப்படின்னு வீட்டுக்கு வந்து சந்தோஷத்தில் உட்காந்துட்டு இருக்காரு ராகவ். பாட்டி பார்க்குறாங்க, என்னப்பா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு வழக்கத்துக்கு மேலே சந்தோஷமா இருக்க. இல்லை பாட்டி, இனிமே அப்படிதான் பாட்டி அப்படிங்கல அனு வர்றாங்க. என்ன ராகவ் என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இனிமே உங்க தங்கச்சி வந்து நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லவே மாட்டா. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஆகாஷ் வர, அது அப்படித்தான் அப்படிங்கிறாங்களா. முரளியும் சுந்தரியும் குருட்டு பைய நம்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பாட்டுக்கு அங்கிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்கு. எப்படி இந்த மாதிரி வேகமா கான்ஃபிடென்ட்டா சொல்ல, அதான் நம்ம தான் பிளான் போட்டோமே. இந்நேரம் அபி மனசு நொந்து வந்துகிட்டு இருப்பா, அது தெரியாம இவர் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இதுக்கு பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அபி வர்றாங்க. வீட்டுக்குள்ள வரையில ராகு வேகமா எந்திரிக்கிறாரு. அபி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா. பார்த்தா அப்படியே தொங்கிக்கிட்டு வருது, முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு. அபி என்னாச்சுமா, என்ன முடியலையா அப்படின்னு கேட்கிறாரு. ராகவுடைய சந்தோஷமாவும் அப்படியே ஒரு இதாகவும் பேசுற பார்த்துட்டு அபியே ஒரு நிமிஷம் நிமிர்ந்து பாக்குறாங்க. என்ன இவர் வழக்கத்துக்கு மாறா அப்படியே கோவிப்பாரு, சோகமா இருப்பாருன்னு நினைச்சேன், இந்த மாதிரி நியூஸ் வந்துருச்சே பத்திரிகையிலையும் டிவிலையும் இப்படி பேசுவார்னு நினைச்சா இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பாக்குறாங்க. என்ன ராகவ் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? இல்லை நான் பாட்டுக்கு தான் இருக்கேன், உன்னை காணுமே நினச்சிட்டு இருந்தேன், உன்னை பார்த்தோன்னு சந்தோஷம் வந்துச்சு, அவ்வளோதான் அபி. என்ன அபி ஏன் ஒரு மாதிரி நீ வர்ற? இல்லை நான்லாம் ஒன்றும் நினைக்கல அப்படிங்கிறாங்க. நான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேங்க அப்படிங்கிறாங்க. சாமி கும்பிட்டு வந்தேன், அதுக்கு சந்தோஷம்லாம் படணும் அப்படிங்கிறல. அவங்க அபி என்ன பண்ணுறாங்க, அங்கே சாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு சரியான பதில் எனக்கு கொடுத்துட்டாங்க, அதை நினச்சி கொஞ்சம் வருத்தம்லாம் இல்லை, நான் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், ஆனால் அது எப்படி பண்ண போகிறோமோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இருக்கேன். என்ன கேட்ட, என்ன பதில் வந்துச்சு, நீ என்ன வருத்தப்படுற அப்படிங்கல. இல்லை உங்களுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்ல, அது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, ஊடகங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சா, அதனால எப்படி பண்ண போகிறோம் என்னன்னு பண்ண போகிறோம்னு பயந்துட்டு இருந்தேன். கடவுள்கிட்ட போய் கேட்டேன், அப்போ அவர் தான் எனக்கு வழி விட்டார். என்ன சொன்னாங்க, அங்கே ஒரு காட்சி எனக்கே வந்து தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக லவ் பண்ணவங்க பொண்ணு அங்கே கஷ்டப்பட்டா நம்ம அந்த குடும்பமே நல்லா இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். மதுவும் நீங்கள் தான் ஒன்று சேரணும், அவங்க ரெண்டு பேர் தான், நீங்கள் ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழணும், அப்படி வாழல நான் வாழ்க்கை எனக்கு நான் உயிரோடு இருக்க அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிடுறாங்க. போனோன்னா ஐயோ என்ன இவ மறுபடியும் சுற்றி செக்கு மாடு மாதிரி அதே இடத்துல வந்து நிற்கிறாளே, என்ன ராகவ் இப்படி ஆயிடுச்சு, அவ பாட்டுக்கு சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அனு ஆகாஷ் பாட்டியெல்லாம் நொந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் சொன்னமே பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு முரளியும் மாமியாவும் ரொம்பவே இதாகிக்கிறாங்க. பார்த்தா அபி போயிட்டு சாமியை போயிட்டு கொண்டுட்டு வந்ததெல்லாம் கொண்டு போய் வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு ஏதோ யதார்த்தமாக ஒன்றுமே நடக்காத மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏண்டி கட்டின புருஷனை நீ இன்னொருத்தி கைமாத்த பார்க்குற, நீ என்னடி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவர் வந்து வீட்டை விட்டு போன்னு சொன்னார் தான் இல்லைங்களே, ஆனால் இப்போ மறுபடியும் மறுபடியும் அவர் ஒன்று தான் விரும்புகிறேன், நீ தான் எனக்குன்னு சொல்கிறாரு, ஆனால் நடிக்காது ஏன்னு இங்கே அபி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே மனசு நொந்து போயிடறாங்க. அப்படியே யோசிக்கிறாரு யோசிக்கிறாரு யோசிச்சுட்டே இருக்காரு. ஏன் இப்படி பண்ணுறா இவன், இப்படியே ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற பாட்டியும் அஞ்சலியும் வராங்க. பேசாமல் கவலைப்படாமல் இரு ராகவ், நம்ம என்ன பண்ணுறது, எங்களுக்கு பிடிச்சது உன்னை எவ்வளோக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு தான் அபியை பிடிச்சிருக்கு. அபி இந்த விட்டு விட்டு போயிட்டா எங்களால் தாங்க முடியாது, நாங்கள் என்ன பண்ண முடியும், அவள் இந்த மாதிரி முடிவெடுக்கிறாளே, நீ ஏன்பா நீ அமைதியாக இருக்க, நீ முடியாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டேங்கிறியே. அவர் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாத காரணம் மதுவை தொட்டுட்டமேங்கிற ஒரு தப்புல நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்க வாட்டுக்கு அங்கிட்ட அங்கிட்டு போகிறாங்க வர்றாங்க. அப்படியே பார்க்குறாரு இவர். அப்படியே உங்கள் சித்தப்பாலாம் வந்து தைரியமாக இருப்பா ராகவ், கண்டிப்பாக நீ கும்பிட்ற தெய்வம் உங்கள் அம்மா அப்பா உனக்கு துணையாக நிற்பாங்க, நீ கண்டிப்பாக மதுவை கல்யாணம் பண்ண மாட்ட, பார்த்தீங்களாங்க உங்கள் புருஷன் பண்ணுறத அப்படின்னு முரளி சொல்ல, அந்த ஆள் கிடக்கிறார் கூறுகட்டவர், அவருக்கு என்ன தெரியும், நம்ம நினச்சதான் நடக்க போகுது, பேசாம இரு கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. சுந்தரிக்கும் முரளிக்கும் சந்தோஷம் தாங்கலை, அப்பாடா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டாலே இனிமேல் நம்ம என்னதான் ஒரு முடிவு பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அவருக்கு வரும் இல்லையா, அது வந்துடுது. கையை காலை அசைக்கிறாரு, அப்படி தாங்க முடியாமல் அதுங்கள ஏ ராகவ் என்னடா ஆச்சு என்ன ஆச்சுன்னு எல்லாரும் ஓடி வர, அங்கே மேலே போன அபி என்ன பண்ணுறாங்க, என்ன எல்லாம் ஒரே சத்தமாக போடுது அப்படின்னு ஓடி வராங்க மேலேருந்து. இவர் அப்படியே ஃபிட்ஸ் வந்த மாதிரி ஒரு மாதிரி அப்படியே அசைக்கிறாரு, மூச்சு விடுறாரு மேலே கீழேயும் பார்த்துட்டு மறுபடியும் குடுக்குடுன்னு ஓடுறாங்க. மாத்திரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அது வாய்க்குள்ள கூட போக முடியலங்க, அவர் ரொம்ப இதாகிறாரு. அதுக்கப்புறம் ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி என்ன பாட்டி எனக்கு பயமாக இருக்குது பாட்டி, என்னடி பண்ணி தொலைச்ச, நீ என்னடி சொல்லி தொலைச்ச, இங்கே பாரு என் பேரன் உசுருக்கே உழ வச்சுட்டேடி, ஏண்டி இப்படி நல்லா இருப்பியா, உன்னை நாங்கள் எவ்வளோ நம்பணும், ஐயோ பாட்டி நான் ஒன்றுமே சொல்லலை பாட்டி, நீ என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கிறடி அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம கார் இருக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அண்ணனை தூக்கி போட்டுக்கிட்டு அபியை கூட்டிகிட்டு வேகமாக கிளம்புறாங்க. போங்க போங்க போகிறவங்க நீங்கள் ரெண்டு பேராக தான் வரப்போறீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் டக்குன்னு காரில் எனக்கப்புறம் அனு என்ன பண்ணுறாங்க, நானும் வரேன் அப்படி அணுவும் மேலே ஏறி போகிறாங்க காரில், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் மருமகளுக்கு இருக்க முடியல போல இருக்கு, போகிறா போகட்டுமே, அவளும் சேர்ந்து போனால் போயிட்டு போகிறா, நமக்கு என்ன, நம்ம நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிறது. கேடுகட்ட ஜென்மங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. அபியால் தாங்க முடியல. ராகவ் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது ராகவ், ராகவ் ப்ளீஸ் ராகவ் ப்ளீஸ் ராகவ் அப்படின்னு சொல்லல. இவர் பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகுது, வாயெல்லாம் ஐயோ நுர வருதா அப்படிங்கிற, நுர வரல அப்படிங்கிறாங்க. அப்படியே அள்ளி அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, இல்லை அவருக்கு ஏற்கனவே இது இருக்குது, அது வந்து மாத்திரை சாப்பிடங்காட்டிலையும் அவருக்கு இதாயிருச்சு அப்படிங்கிறாங்களா. அதனால கொண்டுட்டு போய் டக்குன்னு அட்மிட் பண்ணுறாங்க. ஏப்பா பார்த்து மாத்திரை டக்குன்னு கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. பிபி மாத்திரை அப்படிங்கல. இல்லைங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏதோ நினச்சிக்கிட்டே இருந்தார் இவர், அதிகமாக சிந்திக்க விடாதீங்க, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், என்னப்பா ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியம் பார்க்குறாங்க. வைத்தியத்தை பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் இன்னும் 2 மணி நேரம் ஆகணும், அவங்க இன்னும் ஒரு மூச்சே இதாகலை, அவர் லெவல் வந்து துடிக்கிறது கம்மியாக தான் இருக்குது, இது வந்து இன்னும் குறைஞ்சாலும் வாய்ப்பு இருக்குது, அல்ல நல்லபடியாக ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்களா. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு முருகா நீ என்ன முருகா, இருக்கியா முருகா இல்லையா முருகா, ஏன் முருகா நீ இப்படி என்ன சோதிக்கிற, நான் என்ன பண்ணுவேன், அவருக்கு நான் கல்யாணம் தானே பண்ணி வைக்க நினச்சேன், அதுவும் அந்த பொண்ணு அவரால் கெட்டு போன பொண்ணுக்காக தான் நான் இப்படி பண்ண நினச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே அனு பார்க்குறாங்க. என்னது கெட்டு போன பொண்ணா, என்னடி சொல்கிற? ஆமாக்கா மது அவங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, அதனால தான் அவள் சொன்னாளா, மது சொன்னாளா நான் வாழ்ந்தேன்னு, அவ சொல்லலை, அப்புறம் எப்படி அப்படிங்கிறத தான் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை சொல்கிறாங்க. கன்சீவ் ஆனது கலைஞ்சதை. அடியே அது எவ்வளோ ஒருத்தி சொன்னான்னு நீ எப்படி நம்ப போச்சு அப்படிங்கிறாங்க. மதுவும் சொல்லலை ராகவும் சொல்லலை. அப்படி இருக்கையில அப்போ ராகவ் சொன்னாரா, ஒத்துக்கிட்டாரா? அவர் ஒத்துக்கலை, இருந்தாலும் குடி போதையில் நான் பண்ணியிருக்கலாமோ எனக்கே தெரியல அபி அப்படின்னு சொல்கிறாரே அப்படிங்கல பார்க்குறாங்க அனு. இப்படிலாம் நினைக்காத அனு, அபி உன் வாழ்க்கையை விட்டுறாதடி, அவ என்னென்னமோ பண்ணாலும் என் புருஷன் தான் எனக்கு மட்டும் தானே போராடிக்கிட்டு இருக்காளுங்க, நீ அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு உன் புருஷன் சொல்கிறாரு, அவளும் சொல்கிறா, நீ ஏண்டி இப்படி தலையில் தூக்கி வச்சு ஆடுற அப்படின்னு செம்ம காண்டா கத்துறாங்க. அனு சொல்றது கரெக்டாக இல்லைன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, அக்கா விடுக்கா, இப்போதைக்கு அவரோட உயிர் தான் எனக்கு முக்கியம், அவர் உயிரை காப்பாற்றணும் முருகான்னு சொல்லிட்டு முருகன்ட்ட வேண்டுறாங்க, போயிட்டு விரதம் இருக்கிறாங்க, அது இது நேர்த்தி கடை வைக்கிறாங்க, என் புருஷன் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தவிச்சு போயிருக்கா பாரு, எவ்வளோ துடிச்சு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்க, அனுவும் ஆகாசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ச்சே பாவமே அப்படின்ட்டு போயிட்டு அது இதுன்னு பயங்கரமாக வேண்டுதல் இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து விபூதி எடுத்துகிட்டு வந்து ராகவ் நெத்தியில் வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பொறுங்கம்மா, பாவம் அவர் வந்து இன்னும் மூச்சே வராமல் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் வைக்காதீங்க கொண்டாந்து, சார் இந்த வச்சாலே அவருக்கு குணம் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டுமா, கொஞ்சம் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் கண்ணு முழிச்சாலும் முழிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ராகவ் நீங்கள் கண்டிப்பாக கண்ணு முழிப்பீங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, ப்ளீஸ் ராகவ் நீங்கள் வந்துருங்க ராகவ், நான் மதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் மாட்டேன், நீங்கள் வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு கண்ணை முழிக்கிறாங்க. எப்படித்தான் உணர்வு வருமோ. ஐயோ ஆகாஷ் வந்துட்டு அபி நீங்கள் சொன்னோன்னு அவருக்கு உணர்வு தெரியுது பாருங்க அப்படிங்கல, அபி அபின்னு கண்ணை முழிக்கிறாங்க. ராகவ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. நான் இனிமேல் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூச்சு வாங்குது. அம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா, இப்போ உடனே பண்ணாதீங்க, அவருக்கு இன்னும் சீரியஸான கண்டிஷனாக தான் இருக்காங்க, ஏதோ ஒரு வேண்டுதலோ என்ன ஒரு உணர்வோ அவருக்கு கண்ணு முழிச்சிருக்காருன்னா ஒரே ஆச்சரியம் தான், கொஞ்சம் வெளியில போங்க அப்படின்றாங்களா. அதுக்கப்புறம் வெளில போயிடுறாங்க. ஆகாஷ் நீங்கள் மட்டும் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. நிற்க வச்சிடுறாங்க. அங்கே அக்காவும் தங்கச்சியும் வெளியில போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் டாக்டர் என்னாச்சு டாக்டர், என் அண்ணன் எனக்கு வேணும் டாக்டர், என் அண்ணன் இல்லாமல் நான் இல்லை டாக்டர், என் உயிரை வேணாலும் எடுத்துக்கோங்க, என் அண்ணன் எனக்கு முக்கியம் முக்கியம் அப்படிங்கல. ஏங்க ஒன்னும் போறாரு, அவரெல்லாம் ராஜா விட்டு கண்ணுக்கிட்டு மாதிரி ஜம்முன்னு இருக்காரு. என்ன டாக்டர் சொல்றீங்க, இப்போ எந்திரிச்சு உட்காருவார் பாருங்க, ராகவ் எந்திரிங்க அப்படிங்கிற ஜம்ப் பண்ணி அப்படியே உட்கார்றாரு. அப்படியே எந்திரிக்கிறாரு. என்ன டாக்டர் என்னாச்சு அப்படிங்கல. ஏய் ராகவ் என்னடா அப்படிங்கல. டக்குன்னு கண்ணடிக்கிறாரு ராகவ். என்ன அப்படிங்கல. அதெல்லாம் அப்படிதான் டாக்டரை கரெக்ட் பண்ணிட்டோம்ல, எப்படிடா இதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கல. இங்க பாரு அபி ஒரே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா, நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணதே நான் தான், உனக்கு தெரியுமா? டேய் என்னடா என்ன பண்ணுன, நான் பத்திரிக்கைக்காரங்களுக்கு சொன்னதே நான் தான். டேய் ராகவ் இதெல்லாம் ஓவர் இல்லை, அப்புறம் என்னடா பண்றது, இங்க அபி மனசை மாத்தணும்ல. ஆமா ஆமா அப்படிங்கிறாங்களா. ஆனாலும் அவன் மனசு மாறல, மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறா, நான் கட்டி வைப்பேன்னு. அப்புறம் தான் யோசனை வந்துச்சு, உண்மையிலே எனக்கு நெஞ்சு வலி வந்துச்சு தாண்டா. ஐயோ ராகவ், அப்புறம் தான் அப்படியே மனசை திடப்படுத்தினேன். நான் அவ கும்பிட்ற தெய்வம், நானும் இப்போ முருகன் தான். முருகங்க இந்த உண்மையாக இருந்தால் எனக்கு ஏதாவது ஐடியா கொடுன்னு சொல்லையிலே அப்படியே ஃபிட்ஸ் வந்த மாதிரி பண்ணனா இவளுக்கு மனசு மாறும்ல, புருஷனுக்கு ஒன்றுனா யாருமே தாங்க மாட்டாளுகள்ல, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ராகவ் கை கொடு கை கொடு, அது வீண் போகலடா. என்னடா சொல்ற, அவ போய் எல்லா கோயிலுக்கும் வேண்டிட்டு வந்துட்டா உனக்காண்டி நேர்த்தி கடனுக்கு தெரியுமா, என்னடா சொல்ற, அப்படியா அப்படின்னு ராகவ் கேட்க, ஆமா இந்த மாதிரி அந்த மாதிரி பயங்கரமான பூ மிதிக்கிறது எல்லாம் சொன்னோன்னே, ஏ பாவம் இல்லையா, ஏ என்ன பாவம் இல்லையா, இதெல்லாம் நீ இப்படி நடிக்கிறனால தான் இப்படி நடந்துச்சு, அப்புறம் ஏன் பண்ணுன, நீ பாட்டுக்கு இருக்க வேண்டியதானே, டே டே ஆகாஷ் அப்படிலாம் சொல்லாதடா அப்படிங்கிறாங்க. அப்புறம் டாக்டர் ரொம்ப thanks doctor அப்படிங்கிறாங்க. சரி அவங்க வரங்காட்டி சீக்கிரம் படுங்க, நீங்கள் பாட்டுக்கு எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு அப்படி டக்கு டக்குன்னு பண்ண முடிக்கிறாங்க. அங்கே அபியானும் உள்ளுக்கு வராங்க. டாக்டர் எதுவும் மாட்டிக்கிறாதீங்க, என்ன மாட்டி விட்றாதீங்க அப்படின்ட்டு போறாரு டாக்டர். அதுக்கப்புறம் அபி ராகவும் அபியும் அனுவும் வர்றாங்க. என்ன சொன்னார், உங்களை மட்டும் இருக்க சொன்னார் அப்படின்னு ஆகாச கேட்க, நான் என்னத்த சொல்கிறது, அவருக்கு பயங்கரமான அண்ணனுக்கு ரொம்ப ஹார்ட் பீட் லோவாக இருக்கான், கொஞ்சம் இதானாலும் போதுமா அவருக்கு இதாயிருமா, அவருக்கு அதிர்ச்சி தர நியூஸ் சொல்லக்கூடாதான், அவர் மனசு நோகக்கூடாதான், பயங்கரமாக கட்டுக்கட்டாக ஆடிக்கிட்டே போனார். இதெல்லாம் பொம்பளைங்கிட்ட சொன்னால் தாங்க மாட்டாங்க, அதனால தான் தம்பி உன்கிட்ட சொல்கிறேன்னு சொன்னாங்க. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா நீங்கள் தானே அவரை பார்த்துக்கணும், அதனால தான் சொன்னேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு திரும்பிக்கிட்டு அப்படி கண்ணை துடைக்கிற மாதிரி அழுகிற மாதிரி துடைச்சிட்டு ராகவை பார்த்து சிரிக்கிறாங்க. ராகவா அவங்க பின்னாடி அவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஆகாசை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா. ஆனால் கரெக்டாக பார்த்துடுறாங்க நம்ம அனு. என்ன சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் அப்படி என்ன அப்படின்னு கேட்க போயில ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அணுவை கையை பிடிச்சிறாரு, எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே பார்க்குறாங்க, அண்ணா உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேனா அப்படிங்கல. அபியும் அழுகுறாங்க, அணுவும் அழுகுறாங்க. ஆனால் அழுகையை கொஞ்சமாக குறைச்சிக்கிறாங்க. அணு மட்டும் ஏதோ ஒரு ரகசியம் நடந்திருக்குன்ட்டு அபி என்ன பண்ணுறாங்க, இதை போய் மருந்து வாங்கிட்டு வரணும், இதை போய் கொடுத்து வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு அபிகிட்ட ஆகாஷ் கொடுக்க, நான் போகிறேன், ஏன் ஆம்பளை நீங்கள் தானே போகணும்னு கேட்கணும். ஆனால் அபி ஆர்வ கலரில் வெளியில் போயிடுறாங்க. அவங்க போகட்டுங்கிறக்காண்டி தான் ஆகாஷை அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்களா. அதுக்கப்புறம் சிரிக்கிறாரு, மாசத்தெல்லாம் கழட்டிட்டு அப்படியே பார்க்குறாங்க, என்னங்க ஆச்சு அப்படிங்கிற, எல்லாம் உங்கள் தங்கச்சிக்காக தாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஐயோ இந்த அபி இருக்குல்ல, ஐயோ நான் பயந்துட்டு தெரியுமா, என்ன ராகவ் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு அனு சந்தோஷப்படுறாங்க. அனு ஆகாஷ்ல கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் கூட மறைச்சிட்டீங்களே, ஏய் கிறுக்கி அடி நீ, எனக்கே இப்போ தாண்டி அண்ணன் சொல்லி டாக்டர் சொல்லி தான் எனக்கு தெரியும், வீட்டில் சொல்லியிருந்தா நானாவது கொஞ்சம் பதட்டம் இல்லாத வந்திருப்பேன், சொல்லியிருந்தா எல்லாரும் ரியலாக நடிச்சிருக்க மாட்டீங்கல்ல, ஏன்டா ராகவ் இப்படிலாம் அப்படிங்கல, என் பொண்டாட்டி மனசு இப்போ தானே மாறி இருக்கு, இல்லைன்னா என்ன இருக்கும், நான் யோசனை தோணுச்சு முருகன் வழி விட்டுட்டாரு அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படியே மெயின்டைன் பண்ணு, அப்படியே இரு ஆகாஷ், நீ தான் அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும், டாக்டர் சொன்னார் டாக்டர் சொன்னார், நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அபி வர்றாங்க, இந்த மாத்திரையெல்லாம் கொடுக்கணும், அம்புட்டு சத்து மாத்திரை நல்லதாக கொடுக்குறாங்களா. அப்புறமா வர்றாங்க, 2 மாத்திரை சத்து மாத்திரை அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே பார்க்குறாங்க, இங்கே இருக்கணும் அப்படின்றாங்க. அபி அப்படியே அழுகுறாங்க, ராகவ் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி இப்படியா தள்ளி நின்று சொல்லுவ, பக்கத்தில் நின்று நெத்தியில முத்தம் கொடுத்து கையை பிடிச்சி தடவி கொடுத்து பேசுடி அப்படின்னு இங்கே அனு சொல்ல, அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் பார்க்க, இரு நீங்கள் இருங்க, எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆச்சா, எங்களுக்கு தலை வலிக்குது, நாங்கள் போய் டீ குடிச்சிட்டு வரோன்னு ரெண்டு பேரையும் அப்படியே நான் சுக்கா வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ராகவிட்டு கிட்ட கூடிறாங்க, அப்படியே பக்கத்தில் வராங்க. அபி ப்ளீஸ் சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் என்னை விட்டுட்டு போக மனசே வரலையா அப்படிங்கிறாங்க.
அப்புறம் என்னம்மா உனக்கு இன்னும் புரியலையா, நீ தாண்டி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அடடா, முதல் முதலாக முத்தம் வாங்குறாங்க இல்லையா, அப்படியே சந்தோஷம் தாங்கலை ராகவுக்கு. ஆஹா சூப்பராக இருக்கே, இது நல்லா இருக்கே இந்த ஐடியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கே இன்னும் காணுமே அப்படிங்கிறாங்க. அவங்க வரட்டும் அபி, நீ என் பக்கத்துல இரு அபி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இருடி மவளை அப்படின்னு சொல்லி அங்கிட்டு திரும்பின கையோட ஒரு குத்து குத்துற மாதிரி போக்கு காமிக்கிறாங்க நம்ம பிள்ளைக்கு அபிக்கு. அதுக்கப்புறம் இரு, இதை வச்சே உன்னை நான் சாதிக்கிறேன் பாரு, நான் அந்த மதுவை வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டுறேன் பாரு அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாசானும் வர்றாங்க. அதுக்கு பார்த்துக்கிறியா அபி, நான் வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு எடுத்துகிட்டு வரட்டுமா? ஆ போயிட்டு வாக்கா, நான் வரவே மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், இவருக்கு டிஸ்சார்ஜ் ஆகி நல்லபடியாக போகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகாவும் அணுவும் ஆகாசும் கிளம்புறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு நான் இருக்கிறேனே அப்படின்னு கேட்க, டேய் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். ஐயோ தெரியாமல் கேட்டுவிட்டேனே சாரி நான் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அனு சீக்கிரம் ஏதாவது ஐடியா கொடு அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை வேணாம், அபியை விடவா ஒரு ஆள் வேணும், நம்ம சமைச்சு எடுத்துட்டு வருவோம், அப்புறம் கொடுத்துட்டு போக வர இருப்போம், நமக்கு எதுக்கு ஒரு ஆளுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிம்பாங்களா அப்படின்னு சொன்ன கையோட அப்பாடா அப்படிங்கிறார் ராகவ். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொன்ன கையோட முரளிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னது அங்கேயே இருக்கிறாங்களா, எதுவும் சின்னதாக கூட எதுவும் அதிர்வு சொல்லக்கூடாதா, ஐயோ அப்படின்னு அந்த கல்யாணம் நடக்காதா என்ன அத்தை, நம்ம கொஞ்ச நேரம் தானே சந்தோஷப்பட்டோம், அதுக்குள்ள ஆண்டவனுக்கு பொருட்களையா ஐயோ அப்படின்னு நினச்சின்னு வந்துக்கிறேன். இதுதானடி ஆப்பு வைக்கிறதுங்கிறது பெருசாக வச்சாங்க முருகன் தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போறாரு நம்ம ராகவர்னு சொல்லிட்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.